ඔක්කොම හිරවලා තියෙන්නේ. අපි නෑ නේ ඉපඩි இருபத்தெட்டு கோடி.
வணக்கம் நேயர்களே. வீதி சோதனையில் ஈடுபட்டிருந்த போலீசார் ஒரு கப்ரக வாகனத்தை மறித்து சோதனை செய்த போது சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்ட ஒன்று போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது என்ன என்பது தொடர்பாக நாங்கள் இதில் விரிவாக பார்ப்போம். யாழ்ப்பாணம் வடக்கில் கிளிநொச்சி பகுதியில் கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியின் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புளியம் பொக்குணை பகுதியில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு கப்ரக வாகனம் ஒன்று வருகை தந்து கொண்டிருந்தது. அந்த வாகனம் புதுக்குடியிருப்பில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்ததாக சொல்லப்பட்டது. அந்த வாகனத்தை சோதனை செய்த போலீசார் வாகனத்தின் பின்புறம் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட பாலை மர குற்றிகள் போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த பாலை மர குற்றிகள் மிகவும் பெருமதி வாய்ந்தது என்றும் அவை பாலை மரங்கள் தரிக்கப்பட்டு குற்றிகளாக்கப்பட்டு அவை எங்கு கொண்டு செல்லப்படுகின்றன, இதன் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள் என்பது தொடர்பான விசாரணைகளுக்காகவும் இது எவ்வளவு காலமாக இடம்பெறுகிறது என்ற விசாரணைகளுக்காகவும் சம்மந்தப்பட்ட கப் ரகத்தினுடைய கப்ரக வாகனத்தினுடைய சாரதியும் கப்ரக வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்ட பாலை மர குற்றிகளும் போலீஸ் நிலையம் கொண்டு செல்லப்பட்டது. கொண்டு செல்லப்பட்ட சான்று பொருட்களும் கைதானவர்களும் வாகனமும் போலீஸ் நிலையத்தில் இருக்க மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி இவை எல்லாவற்றையும் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறித்த பிரதேச போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயம் தொடர்பான காணொலிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது சம்பந்தமாக ஒரு திடீரென்று மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை சதுரங்க போலீஸ் பொறுப்பு அதிகாரி சதுரங்க இந்த அதிரடி நடவடிக்கை மூலமாக மறைத்து கொண்டு வரப்பட்ட பாலை மர குற்றிகளை கண்டுபிடித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் அந்த சாரதியையும் கைப்பற்றப்பட்ட சான்று பொருட்களையும் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. தினம் தினம் இவ்வாறான மணல் கடத்தல்கள், மரங்களை கடத்துகின்ற நடவடிக்கைகள் வடக்கில் தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன. இதன் மூலமாக வடக்கில் வளங்கள் எல்லாம் சுரண்டப்படுகின்றன, அழிக்கப்படுகின்றன என்ற கோணத்தில் மக்கள் தங்களுடைய விசனங்களை தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவை இப்படியே தொடருமானால் நாடளவில் ஒரு காடுகள் அழிக்கப்பட்டு அங்கே வெப்பநிலை உயர்வடைந்து மழைவீழ்ச்சி இல்லாமல் மிகவும் சிரமமான ஒரு காலநிலையில் நாங்கள் வாழக்கூடிய அனர்த்தம் ஒன்று ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் விவசாயத்தை நம்பி வாழக்கூடிய மக்கள் மழைவீழ்ச்சி இல்லை என்றால் விவசாயமும் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே இயற்கை வளங்களாக இருக்கக்கூடிய இந்த காடுகள் மற்றும் மணற்கொள்ளைகளை தடுத்து நிறுத்த உரிய தரப்பினர் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். சில சில சம்பவங்கள் மட்டும்தான் போலீசாருடைய கண்களில் அம்பிடுகிறது, அவைகள் முறியடிக்கப்படுகின்றன. ஆனால் அவர்களுடைய கண்களிலும் மண்ணை தூவி பலவிதமான சம்பவங்கள் இவ்வாறு கடத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த சம்பவம் தொடர்பான திருடர்கள் போலீசாரால் பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். விசாரணைகளை தொடர்ந்து இன்னும் இன்னும் எத்தனை பேர் இதில் ஈடுபடுகின்றார்கள், பிரதான சூத்திரதாரிகள் யார், இன்னும் என்னென்ன மரங்கள் அழிக்கப்பட்டன, எங்கு கொண்டு செல்லப்படுகின்றன என்ற விடயங்களை விசாரணைகளை தொடர்ந்து போலீசார் கண்டுபிடிப்பார்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் செய்திகளுக்காக டியூப் தமிழுடன். வணக்கம் உறவுகளே.